Hi Tamizhans, welcome back. இது Tamizhans Tamil, நான் அகிலன், அகில பிரியன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மூவி டைம்ஸ். நம்ம தமிழ் சினிமாவில் அப்கமிங் மூவிஸ் என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த மூவி டைம்ஸில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதி ஜூலை இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த அப்கமிங் மூவி லிஸ்ட்டில் ஒரு இருபது மூவியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் இன்றைய தேதியிலிருந்து. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் உங்களை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் போட மறந்துடாதீங்க. ஆனால் இன்னைக்கு எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. ஆனால் இன்னையிலேருந்து மூணாவது நாள் ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. நம்ம லிஸ்ட்டில் இருக்க முதல் படத்தை பார்க்கலாங்களா? இந்த படம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தோட பேர் ராயன். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறாங்க. இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னா தனுஷ், எஸ் ஜே சூர்யா, சந்தீப் கிருஷ்ணா, விஷ்ணு விஷால், காளிதாஸ் ஜெயராமன் இப்படி பலர் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம ஆக்டர் தனுஷ் தான். இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. ஏன்னா ப்ரொமோஷனை அவ்வளோ அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்க படத்தை பார்ப்போம். அடுத்து ரீசெண்ட் டயத்தில் வரப்போகிற அடுத்த மூவியை பற்றி பார்ப்போம். மழை பிடிக்காத மனிதன். பேரே வித்தியாசமாக இருக்குல்ல. இந்த படம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதாவது இன்னும் பத்து நாள் இல்லை. இந்த படத்தோட லீடு ரோலை விஜய் ஆண்டனி நடிக்கிறாங்க, மேகா ஆகாஷ் நடிக்கிறாங்க, சரத்குமார் இதில் நடிக்கிறாரு. யூஎன்ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்க இந்த படம் இன்னும் பத்து நாளில் ரிலீஸ் ஆக போகுது. அடுத்ததாக நம்ம மூணாவதாக இருக்க படத்தை பார்ப்போம். நண்பன் ஒருவன் வந்த பிறகு. இந்த படம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி போன மூவியோட அதே டேட்டில் இதுவும் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட டைரக்டர் ஆனந்த். இதில் வெங்கட் பிரபு நடிச்சிருக்கிறாரு. அடுத்ததாக சொல்லிக்கிற மாதிரி ஆட்கள் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம நாலாவது படத்தை பார்க்க போவோம். வாஸ்கோட காமா. இந்த படமும் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை ஆர்ஜி கிருஷ்ணா அவங்க தான் டைரக்ட் பண்ணுறாங்க. அதே சமயம் அருண் அப்படிங்கிறவங்க மியூசிக் டைரக்டராக இருக்காங்க. இந்த படம் பாப்புலாரிட்டி லிஸ்ட்டில் கம்மியாக இருக்கிறதுனால அடுத்த படத்துக்கு போவோம். அடுத்து நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற படம் போட். கோட் இல்லைங்க, போட். இந்த படகு படம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
நிறையா படம் ஆகஸ்ட் ரெண்டில் ரிலீஸ் ஆகுது உள்ள. இந்த படத்தோட ஹீரோ யோகி பாபு. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னா சிம்பு தேவன். அதனால இந்த படம் ஓரளவு நல்லாவே இருக்கும். அடுத்ததாக லிஸ்ட்டில் இருக்க ஆறாவது படம் வணங்கான். இந்த படம் நிறையா பேரோட எதிர்பார்ப்பு லிஸ்ட்டில் இருக்க ஒரு படம். ஏன்னா இந்த படத்தோட டைரக்டர் பாலா. இந்த படம் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு சூர்யா நடிச்சிருந்தாலும் இப்போ இந்த படத்தோட ஹீரோவாக அருண் விஜய் அவர் தான் நடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரோஷினி பிரசாத் நடிச்சிருக்காங்க, சமுத்திரகனி நடிச்சிருக்கிறாரு, மிஸ்கின் நடிச்சிருக்கிறாரு. இப்படி எதிர்பார்ப்பை கூட்டக்கூடிய ஒரு படமாக இந்த வணங்கான் படம் இருக்குது. இந்த படத்தை கரெக்டாக சொல்ல போனோம்னா இன்னும் இருபத்தி மூணு நாளையில் ரிலீஸ் ஆக காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம ஏழாவதாக பார்க்க போகிற படம் அந்தகன். பிரசாந்த் இதில் ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. இந்த படமும் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட டைரக்டர்னு பார்த்தா தியாகராஜன் அப்படிங்கிறவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இதில் மேலே ஆக்டர்னு பார்த்தா பிரியா ஆனந்த் அவங்க நடிச்சிருக்காங்க, சிம்ரன் பக்கா நடிச்சிருக்காங்க, யோகி பாபுவும் இந்த படத்தில் இருக்கிறாங்க. நம்ம மூவி டைம் லிஸ்ட்டில் எட்டாவதாக இருக்க படம் டிமாண்டிக் காலனி டூ. இந்த படத்தை விக்னேஷ் வேணுகோபால் இயக்கியிருக்கிறார். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அருள்நிதி இந்த படத்தில் ஹீரோவாக ஆக்ட் பண்ணியிருக்கிறார். இந்த மூவியோட ஃபஸ்ட்டு பார்ட் நல்லா போனதுனால கண்டிப்பாக அந்த செகண்ட் பார்ட்டும் நல்லாவே போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, அருள்நிதி கம்பேக் கொடுக்குறாரான்னு பார்ப்போம். இந்த படமும் ஆகஸ்ட் பதினஞ்சு தான் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் ஒன்பதாவதாக இருக்க படம் தங்கலான். இந்த படமும் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் பா ரஞ்சித். இந்த படத்தோட ஹீரோ விக்ரம். மாளவிகா மோகன் நடிச்சிருக்காங்க, பார்வதி நடிச்சிருக்காங்க, பசுபதி நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் உண்மையான கேஜிஎஃப்பை பற்றி பேசுகிற ஒரு படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்த கேஜிஎஃப் வந்துட்டு ஒரு கற்பனை கதை. ஆனால் இந்த தங்கலான் படம் உண்மையிலே கேஜிஎஃப்பில் நடந்த ஒரு சம்பவத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படம் ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்பை கூட்டியிருக்க ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தில் எல்லாரோட கெட்டப்புமே
സാറേ കൊലമാസ്.
இந்த படமும் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆகஸ்ட் பதினஞ்சு ஒரு பெரிய போட்டி இருக்கும் போல். அடுத்ததாக நம்ம பத்தாவதாக பார்க்க போகிற படம் கடைசி உலகப்போர். இந்த படமும் ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் ஹிப்ஹாப் ஆதி, அவரே டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு, அவரே நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட போஸ்டர்லையே ஒரு உலக போருக்கு நடந்தால் வந்துட்டு அந்த ஒரு சினாரியோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இதோட இந்த படத்தோட போஸ்டரே இருக்குது. அப்போ இந்த படம் இரண்டாம் உலகப் போரை பற்றி பேசக்கூடிய ஒரு படமா அப்படிங்கிறது பார்த்தா தான் தெரியும். வேறு யாரெல்லாம் இதில் நடிச்சிருக்காங்கன்னா நாசர் நடிச்சிருக்கிறாரு. நடராஜன் சுப்பிரமணியம், அனகா இப்படின்னு பலர் நடிச்சிருக்காங்க.
இதோட செகண்ட் பார்ட்டு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம்.
உலகம் போகிற போக்கை பார்த்தா நான் வேறு எதையும் மீன் பண்ணி சொல்லலப்பா. இப்போல்லாம் வர்ற படமெல்லாம் பார்ட் ஒன் பார்ட் டூ இப்படி எடுக்கிறதெல்லாம் வந்துட்டு சர்வசாதாரணமாக ஆயிடுச்சுல்ல. அதை தான் சொன்னேன், நீங்கள் வேறு எதையும் நினச்சிக்காதீங்க. சரி, நம்ம பதினொன்றாவது படத்துக்கு போவோம். The greatest all time. இந்த படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு உங்களுக்கே தெரியும், வெங்கட் பிரபு. இதோட ஆக்டரை நான் சொல்லி அவங்களுக்கு தெரியும்னு மூவிலே சொல்லிட்டாங்களே, the greatest all time actor Thalapathy Vijay Chandrasekhar தான் இந்த படத்தோட ஹீரோ அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். வேறு யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னா பிரசாந்த் நடிச்சிருக்கிறாரு, அடுத்ததாக பிரபுதேவா நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் ஏதோ ஒரு சிறப்பு தோற்றத்தில் கேப்டன் விஜயகாந்த் வர்றாரு. அவர் தான் இறந்துட்டாரு அப்படின்னா இது வந்துட்டு டெக்னாலஜி வேர்ல்டு. டெக்னாலஜி வேர்ல்டில் யாரும் யாரையும் அழிக்க முடியாது.
உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா?
அடுத்ததாக பன்னெண்டாவது படத்துக்கு போவோம், அமரன். இந்த அமரன் படம் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதோட டைரக்டர்னு பார்த்தீங்கன்னா ராஜ்குமார். இந்த படத்தோட ஹீரோ சிவகார்த்திகேயன், ஹீரோயினி வந்து சாய் பல்லவி. அடுத்ததாக ஜிவி பிரகாஷும் இதில் இருக்கிறாரு. சிவகார்த்திகேயனை சொல்லணும்னா, ஏன்னா ஒரு காமெடி ஆக்டர் மாதிரி ஒரு ஹீரோவாக உள்ளே வந்தாலும் இப்போ ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு வேறு லெவலில் உயர்ந்து நிற்கிறார். இந்த படம் ரிலீஸ் ஆக இன்னும் நூறு நாள் இருக்குது. அடுத்ததாக பதிமூணாவது படமாக ஹிட்லர் ஹிட் லிஸ்ட். இந்த படமும் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஆக்டர் விஜய் ஆண்டனி.
இந்த படத்தை தனா அப்படிங்கிறவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு.
நம்ம மூவி டைம் லிஸ்ட்டில் பதினாலாவதாக இருக்க படம் ரகு தாத்தா. இந்த படம் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த மாதம்தான். ஆனால் நம்ம லிஸ்ட்டில் பின்னாடி இருக்குது. இதை நீங்கள் கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்துக்கங்க. லிஸ்ட் எடுக்கும்போது அந்த படம் விட்டு போனதுனால பின்னாடி ரெக்கார்ட் பண்ணுற வேண்டியதாகி போச்சு. இந்த படத்தோட டேரக்டர் சுமன் குமார். இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் ஒரு லீடு ரோவில் நடிச்சிருக்காங்க. எம்எஸ் பாஸ்கர் அவர்கள் இதில் தாத்தாவாக நடிச்சிருக்கிறாரு. அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் இருக்க பதினஞ்சாவது படம் ஹங்குவா. இந்த படம் அக்டோபர் பத்தில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை சிவா தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. யூவி கிரியேஷன் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஆக்டர் சூர்யா வேறு லெவலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் திசா பட்டானி நடிச்சிருக்காங்க. தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படம் பலரோட எதிர்பார்ப்பை தூண்டியிருக்க ஒரு படமாக இருக்குது. சூர்யாவோட கெட்டப்பை வேறு லெவலில் இருக்கிறதுனால இந்த படம் எப்படா ரிலீஸ் ஆகும்னு நிறையா பேர் காத்திருக்காங்க. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆக இன்னும் எழுபத்தொம்போது நாள் இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்க பதினாறாவது படம் நம்ம தலை நடித்த விடாமுயற்சி. இந்த படம் அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை மகிழா திருமேனி எடுத்திருக்கிறாரு. லைக்கா நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அனிருத் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படம் எப்போ வரும் எப்போ வரும்னு தலை ரசிகர்களை ஒரு தவம் இருக்க வச்ச ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. இன்னும் நூறு நாளையில் இந்த படம் ரிலீஸ் ஆகிடும். நம்ம லிஸ்ட்டில் இருக்க பதினேழாவது படம் வேட்டையன். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் படம் தான் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி, அதுவும் இன்னும் எழுபத்தி எட்டே நாளையில் நம்ம லிஸ்ட்டில் இருக்க முந்தைய படத்தை விட முன்கூட்டியே ரிலீஸ் ஆக போகிற வேட்டையன். இந்த படத்தை டிஜே குணானாவேல் அவர் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. லைக்கா தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ரஜினியை தவிர்த்து மஞ்சு வாரியர், ரித்திக் சிங் அப்படின்னு பல பேர் நடிச்சிருக்காங்க. இதுக்கு மியூசிக் டைரக்டர் அனிருத். இந்த படம் இன்னும் எழுபத்தெட்டு நாளில் ரிலீஸ் ஆக போகுது. அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் இருக்க பதினெட்டாவது படம்னு பார்க்க போனீங்கன்னா அனல் மேலே பனி துளி. நான் பாடலாம் இல்லைங்க, இதுதான் படத்தோட பேர். இந்த படத்தில் ஆண்ட்ரியா நடிச்சிருக்காங்க. இது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஃபுல் டீட்டெயிலை இன்டர்நெட்டில் தான் சர்ச் பண்ணி பார்க்கணும். நம்ம லிஸ்ட்டில் பத்தொம்போதாவதாக இருக்க படத்தோட பேர் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இதுவும் பாட்டு இல்லைங்க, இதுவும் படத்தோட பேர் தான். அப்படி வச்சுருக்காங்க, நம்ம என்ன பண்ணுறது? படத்தோட பேரை பார்த்தா பாட்டு ஞாபகம் தான் வருது. இந்த படம் டிசம்பர் இருபத்தி ஒன்று இந்த வருஷத்தோட கடைசியில் ரிலீஸ் ஆக போகுது. கடைசியாக நம்ம மூவி டைமில் கடைசி மூவியான துருவ நட்சத்திரம். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு கேட்காதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே ரிலீஸ் ஆகலாம். இந்த படத்தோட டைரக்டர் கௌதம் மேனன். இப்படி ஒரு படம் இருக்குது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும். ஆனால் இது எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன் அதில் நடித்த ஆக்டருக்கே தெரியாது. ஆனால் இந்த ஒரு படம் ஒரு ஹைப்பில் இருக்க ஒரு படம், எப்போ ரிலீஸ் ஆனாலும் போய் பார்க்கக்கூடிய ஒரு படம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இது போன்ற மூவி டைம்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது Tamizhans Tamil.
சரி சரி, நீ கிளம்பு. என் புள்ள ஊருக்கு போறான், அவனை அனுப்பி வைக்கணும்.
சரி சரி, நான் வரேன்.